நண்பர்களே இனி நீங்கள் கேட்கவிருப்பது விக்ரமாதித்த கதையின் பன்னிரெண்டாவது இவ்விதம் வேதாளன் கதையை சொல்லிவிட்டு விக்ரமாதித்தனை பார்த்து ஓ ராஜனே போஜன சுகம் ஸ்திரீ சுகம் நித்திரை சுகம் ஆகிய இம்மூன்றிலும் முறையே சமர்த்தர்களான இம்மூவருள் அசகாய நிபுணன் என்று கேட்டது மகாராஜன் ரசன்மை சுகம் அறிந்தவனும் ஸ்திரீ சுகம் அறிந்தவனும் ஐம்புலங்களும் விழித்திருக்கும் நேரத்தில் புத்தியினாலே சொன்னார்கள் சுய புத்தி இல்லாமல் தூங்கும் போது அனுபவித்ததை சொன்ன நித்ரை சுக ரசிகனே அசகாய நிபுணன் இதை கேட்ட வேதாளம் முன்பலவே கட்டவிழ்த்து கொண்டு முருங்க மரத்தில் தொற்றிக்கொண்டது வேதாளம் சொல்லிய நான்காவது கதை ஞானி சூஸ்திரவான் சூரன் கதை விக்ரமாதித்தன் மறுபடியும் வேதாளத்தை பிடித்துக் கொண்டு வரும்போது அது பின்வரும் கதையை சொல்லியது உஜயினி நகரத்தில் அரிசுவாமி என்ற அந்தன சிரிஸ்டர் ஒருவர் இருந்தார் அவர் புண்ணியசேனன் என்ற அரசனை அண்டி பிழைத்து வந்தார் ஹரிசுவாமிக்கு ஒரு மனைவியும் அவரை போலவே உயர்ந்த குணங்களுடைய தேவசுவாமி என்ற ஒரு மகனும் இருந்தார்கள் ஈடு இணையற்ற சோம என்ற மகன் ஒருத்தியும் அவருக்கு அவளுக்கு கல்யாண வயது வந்தது தன் அழகில் பெருமிதம் கொண்ட அவள் தன் தாயார் மூலமாக வீரம் ஞானம் விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஏதாவது ஒன்றில் வல்லவனுக்கே என்னை மனம் செய்து கொடுக்க வேண்டும் என் வாழ்க்கையிலே உங்களுக்கு அக்கறை இருந்தால் என்னை வேறு யாருக்கும் மனம் செய்து கொடுக்க கூடாது என்ற செய்தியை தன் தந்தைக்கு அறிவித்தான் இதை கேட்ட அரிசுவாமிக்கு ஒரே கவலையாக போய்விட்டது இம்மூன்று துறைகளில் ஏதாவது ஒன்றில் சமர்த்தனான மாப்பிளையை எப்படி தேடி பிடிப்பது என்ற கவலை அவரை வாட்டியது அவர் இவ்விதம் இருக்கும் சமயம் புண்ணியசேன மன்னன் தன் நாட்டின் மீது படையெடுத்து வந்திருந்த தட்சிண தேசத் அரசினிடம் அரிசுவாமியை தூதுவராக அனுப்பி வைத்தான் அவரும் அவ்விடம் சென்று தாம் வந்த காரியத்தை முடித்துக் கொண்டார் அப்போது அவர் குமாரியின் அழகை பற்றி கேள்விப்பட்டிருந்த சூஸ்திரவான் என்கிற பிராமண இளைஞன் ஒருவன் அரிசுவாமியை அணுகி அவர் மகளை தனக்கு மனம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் உடனே அவர் அந்த இளைஞனை நோக்கி வீரம் ஞானம் விஞ்ஞானம் ஆகிய மூன்றுவே ஏதாவது ஒன்றை பூர்ணமாக அறிந்தவனையே என் மகள் மணந்து கொள்வாள் உனக்கு தெரியும் என்று கேட்டார் வான் தனக்கு விஞ்ஞானத்தில் நல்ல பயிற்சி இருப்பதாக தெரிவித்தவுடன் அரிசுவாமியும் அப்படியானால் அதை எனக்கு காண்பி என்று கேட்டார் உடனே அந்த இளைஞன் சாமர்த்தியத்தால் ஆகாயத்தில் பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை தயார் செய்தான் அந்த மாய விமானத்தில் அரிசுவாமி ஏற்றிக்கொண்டு உயர கிளம்பி ஒரு கணத்தில் அவருக்கு இந்திரலோகம் முதலிய எல்லா உலகங்களையும் காட்டிவிட்டு திரும்பவும் தக்ஷண தேசத்து அரசின் பாசறைக்கே கொணர்ந்து விட்டான் உடனே ஹரிசுவாமியும் அந்த இளைஞருக்கு தம் மகளை கல்யாணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்து கல்யாணத்துக்கு ஏழாம் நாள் என்று முகூர்த்தமும் நிச்சயத்து விட்டார் இங்கே இவ்விதம் இருக்க உஜினியிலே அரிசுவாமியின் மகனான தேவசுவாமியை சூரன் என்கிற மற்றொருவன் அணுகி அவன் சகோதரியை தனக்கு மனம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் தேவசுவாமியும் அதே போல அவளை அடைய விரும்புகிறவன் வீரம் ஞானம் விஞ்ஞானம் ஆகிய மூன்றிலே ஒன்றில் சமர்த்தனாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்தான் உடனே அந்த பிராமணன் தான் ஒரு வீரன் என்று சொல்லி வில்வித்தை வால்வித்தை கத்தி சண்டை குத்து சண்டை முதலிய பலவற்றிலும் தனக்கு உள்ள திறமையை எடுத்து காட்டினான் இதை கண்ட தேவசுவாமியும் தங்கையை அவனுக்கு மனம் முடிக்க ஒப்புக்கொண்டான் ஜோஷியர்களை கொண்டு பார்த்த போது அவன் தகப்பன் விஞ்ஞானிக்காக வாக்களித்திருந்த அதே ஏழாம் நாள் கிடைத்தது அதே சமயத்தில் ஞானி என்கிற மூன்றாம் அவன் ஒருவன் கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் அவளும் தன் குமாரத்தை வீரம் ஞானம் விஞ்ஞானம் ஆகியவற்றுள் ஒன்றில் தேர்ந்தவனையே மணந்து கொள்வாள் என்பதை எடுத்து கூறினாள் அவனும் அம்மா எனக்கு ஞானம் இருக்கிறது அன்றி அவன் நடந்தது நடப்பது ஆகியவற்றை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு தக்க விடையளித்தான் அதனால் திருப்தி அடைந்த தாயாரும் அதே ஏழாம் நாள் தன் குமாரியை அவனுக்கு மனம் செய்து கொடுப்பதாக உறுதி கூறினாள் மறுநாள் அரிசுவாமி வீடு திரும்பினார் தம் மனைவியிடத்திலும் மகனிடத்திலும் குமாரத்தியின் விவாக விஷயமாக தாம் செய்திருந்த ஏற்பாட்டை அரிசுவாமி எடுத்து சொன்னார் உடனே அவர்களும் தாங்கள் இருவரும் தனித்தனியே கொடுத்திருக்கும் வாக்கை பற்றி தெரிவித்தார்கள் இதைக் கேட்ட அவருக்கு முன்னிலும் அதிகமான கவலை வந்துவிட்டது மூன்று பேரை அழைத்திருக்கிறதே அவர்களில் யாருக்கு பெண்ணை மனம் செய்து கொடுப்பது என்பதை அவரால் முடிவு செய்ய முடியவில்லை முகூர்த்த நாள் வந்தது வரனாக வரிக்கப்பட்டிருந்த வீரன் ஞானி விஞ்ஞானி ஆகிய மூவரும் அரிசுவாமி வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள் ஆனால் அந்த சமயத்தில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது மனப்பெண்ணான சோம பிரபையை காணவில்லை வீட்டிலிருந்து அவள் திடீரென்று மாயமாக மறைந்து விட்டாள் எங்கெங்கோ தேடியும் அவள் கிடைக்கவில்லை உடனே ஞானியை அழைத்து ஐயா என் மகள் இப்போது இருக்கிறாள் என்பதை தயவு செய்து சீக்கிரமாக அறிந்து சொல்ல வேண்டும் என்று ஆவலுடன் வேண்டிக் கொண்டார் ஞானியும் உடனே தூம ரசிகம் என்னும் ராட்சசன் விந்தியமலை காட்டில் உள்ள தன் இருப்பிடத்திற்கு அவளை தூக்கி போயிருக்கிறான் என்று அறிந்து சொன்னான் இதை கேட்ட அரிசுவாமி பெரிதும் கலவரம் அடைந்து ஐயோ அவளை எப்படி திரும்ப அடைவது அவளை எவ்விதம் மனம் செய்து கொடுப்பது என்று அழுது புலம்பினான் அவள் இருக்கும் இடம் என்று ஞானி குறிப்பிட்ட பிரதேசத்திற்கு உங்களை ஒரே களத்தில் அழைத்து செல்கிறேன் என்று கூறி தைரியம் ஊட்டினான் உடனே அவன் ஆகாயத்தில் பறந்து செல்லக்கூடிய மாய விமானம் ஒன்றை தயாரித்து அதிலே ஏராளமான ஆயுதங்களையும் நிரப்பினான் பிறகு அரிசுவாமி வீரன் ஞானி ஆகியவர்களையும் ஏற்றிக்கொண்டு விமானத்தை செலுத்தி ராஷசன் வசித்து வந்த விந்தியமலை காட்டை அடைந்தான் இவர்களை கண்ட ராஷசன் கோபம் கொண்டு பயங்கரமான கூச்சல் கொண்டு ஓடி வந்தான் அவ்விதம் வரும் ராஷசனை எதிர்த்து வீரன் சண்டை போட்டான் இருவரும் பலவிதமான ஆயுதங்களாலும் போர் புரிந்தார்கள் சிறிது நேரத்தில் நிரம்பவும் சாகசமாக அர்த்த சாஸ்திர பானத்தை வீரன் எய்து ராஷசன் தலையை கொய்து விட்டான் சோம பிரபையை மீட்டுக் கொண்டு எல்லாருமாக அதே மாய விமானத்தில் உஜயினி திரும்பினார்கள் எல்லாரும் மடிசுவாமியின் வீடு வந்து சேர்ந்த பிறகும் விவாகம் நடைபெறவில்லை முகூர்த்த வேலையும் கடந்துவிட்டது வீரன் ஞானி விஞ்ஞானி ஆகிய மூவருக்கும் இடையே பெருத்த விவாதம் ஏற்பட்டுவிட்டது ராஷசன் அவளை மறைத்து வைத்திருந்த இடத்தை நான் கண்டுபிடித்து சொல்லாவிட்டால் அவளை எப்படி திரும்ப அழைத்து வந்திருக்க முடியும் ஆகவே அவளை எனக்கே மனம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் ஞானி நான் இந்த மாய விமானத்தை தயாரித்து வான பறந்து உங்களை அழைத்து போய் திரும்ப அழைத்து வரவில்லையா இந்த விமானம் இல்லாவிட்டால் உங்களால் எப்படி விந்தியமலை காட்டை அடைந்து சுபமுகூர்த்தத்துக்குள்ளே திரும்பி வந்திருக்க முடியும் ஆகவே அவளை எனக்குத்தான் தான் மனம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் விஞ்ஞானியான சூஸ்திரவான் நீங்கள் பல பேர் பல காரியங்கள் செய்தும் நான் ராட்சசனுடன் சந்தை போட்டு அவனை கொண்டிருக்காவிட்டால் உங்களால் எப்படி அவளை திரும்ப அறிந்திருக்க முடியும் ஆகவே அவள் எனக்கே உரியவள் என்றான் வீரனான சூரன் இப்படி அவர்களுக்குள்ளே விவாதித்துக் கொண்டிருந்த போது அரிசுவாமி என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நின்று விட்டான் இவ்விதம் கதையை கூறிய வேதாலும் நீரே சொல்லும் அந்த பெண்ணை யாருக்கு மனம் சேவிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு சொல்லாமல் இருந்தால் உன் தலை வெடித்து விடும் என்றது நண்பர்களே இப்போ நீங்க சொல்லுங்க விக்ரமாதித்தன் என்ன பதில் சொல்லியிருப்பான் அந்த பொண்ண யாரு மனம் செஞ்சுக்கலாம் வீரனா ஞானியா விஞ்ஞானியா இதற்கான பதில அடுத்த பாட்டத்துல பார்க்கலாம்.